mohatechintamil நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு கேட்டகரியாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் பற்றி பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில் அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து ஏசிங்க, AC டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். இதில் என்னென்ன கேட்டகரி ஆஃப் ஏசிஸ் அவைலபிளாக இருக்குது, என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது, என்னென்ன பிராண்ட்ஸில் இருக்குது அப்படின்னு முதல் கொண்டு எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் நம்பக்கூடிய மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து AC ஸ்டார்ட் ஆகிடும். அதில் நான் இன்வெர்டர் AC அப்புறம் இன்வெர்டர் AC ரெண்டுமே இருக்குது நம்மகிட்ட. ஸ்டார்டிங் வந்து ஒன் டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகும். இப்போ ஆஃபரும் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு இன்வெர்டர் AC எடுத்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். கம்பெனி கேட்டகரி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிற brand Blue Star, Daikin, Voltas, O G கேட்டகரியில் வந்து உங்களுக்கு ஹையர் இருக்குது, மிட்சுபிஷி இருக்குது, எல்ஜி இருக்குது, சாம்சங் இருக்குது. உங்களுக்கு எதாவது பிராண்ட் ஐடியா, என்ன பிராண்ட் ஆல் மாடல் எல்லாமே வந்து நாங்கள் உங்களுக்கு புக் பண்ணி கொடுத்துடலாம். ஸ்டார்டிங் இப்போ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ப்ளூ ஸ்டார் ஸ்டார்டிங் ரேட் சொல்லிடலாம் உங்களுக்கு. டு ஒன் டன் கெப்பாசிட்டி ஒரு டுவெண்ட்டி நைன் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் three star rating, hundred percent pure copper coil, same எல்லாத்துலேயும் வர்றது சேம் அதே ஆப்ஷனு. ப்ளஸ் இன்வெர்டர் ஆப்ஷனும் இருக்குது உங்களுக்கு. டுவெண்ட்டி நைன் வந்து நான் இன்வெர்டர் AC வரும். அதே இன்வெர்டர் AC எடுத்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டூ தௌசண்ட்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். இது ஒன் டன் கெப்பாசிட்டி ஒரு டென் பை டென் ரூம் கவரேஜுக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் ஒரு ரூம் ஜ சைஸ் பிக் சைஸாக இருக்குது, ஒரு ஃபிஃப்டீன் பை ஃபிஃப்டீன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன் கரெக்டாக இருக்கும். ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டார்டிங் எடுத்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபோர் தௌசண்டில் எடுத்துடலாம். இப்போ ஆஃபர் ஹிட்டாச்சி மாடல் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மாடல் நம்ம ரெடியாக இருக்குது. Stock one ton, one ton five star, அப்புறம் த்ரீ ஸ்டார் ரெண்டுமே நம்ம ரெடியாக இருக்குது. அதே போல் ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன்லேயும் நான் நான் inverter A C plus inverter A C ரெண்டுமே ஸ்டாக் ரெடியாக இருக்குது. அதில் three star rating, five star rating plus four star rating இது உங்களுக்கு மாடல் எல்லாம் ரெடியாக இருக்குது. Hundred percent pure copper coil with display. இப்போ நார்மல் AC எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹிட்டாச்சி ஏசினாலே கொஞ்சம் ரேட் காஸ்ட்லியாக தெரியும். ஒன் டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தேர்ட்டி டூ தௌசண்ட் வரும் price. Three star rating, hundred percent pure copper coil. Next அதிலே one point five ton inverter A C. இப்போ ஒன் இன்வெர்டர் AC எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஸ்டார் AC ரெடியாக இருக்குது. இது நார்மல் சேல் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி நைன் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் ரேட்டு. சேம் அதே கேட்டகரி இன்வெர்டர்லேயே த்ரீ ஸ்டார் ரேட்டு நம்ம ரெடியாக இருக்குது. த்ரீ ஸ்டார் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி டூ தௌசண்ட் வரும் நார்மல் டைமில் சேல் ரேட்டு. நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக இஎம்ஐ மூலயமா வாங்கிக்கலாம். சுலப தவணை தவணை முறையில் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் நீங்கள் இஎம்ஐ கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்பணம் நிறையா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட தேவையில்லை. இப்போதைக்கு நூறுரூபா கட்டினா கூட நீங்கள் ஒரு பொருளை வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ப்ளூ ஸ்டார் பார்க்கலாம். ப்ளூ ஸ்டார் இப்போ உங்களுக்கு கேட்டகரியில் one ton plus one point five ton, இது டூ டன் வரைக்கும் நம்மகிட்ட ரெடியாக இருக்குது. இப்போ ரூம் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் A C one ton, one point five ton, two ton. இப்போ எங்கள்கிட்ட அவைலபிள் ஆல் மாடல் ரெடியாக இருக்குது. ஸ்டார்டிங் ரேட் ப்ளூ ஸ்டார் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தேர்ட்டி டூ தௌசண்ட் வரும் one point five sorry one ton capacity. இப்போ நெக்ஸ்ட் அதுலேயே ஒன்றரை டன் உங்களுக்கு ஒன்றரை டன் நார்மல் AC எடுத்துக்கிட்டிங்கன்னா thirty seven price normal sale rate. இப்போ ஆஃபர் போய்கிட்டு இருக்கு, தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரும் உங்களுக்கு ரேட்டு.
அதில் இன்வெர்டர் ஏசி ரெடியாக இருக்குது. இன்வெர்டர் ஏசி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மள்ட்ட தேர்ட்டி நைன் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஓல்டு இதுக்கு முன்னாடி sale rate percent pure copper coil. Normal A C aluminium coil, copper coil ரெண்டுமே வந்துட்டு இருக்கு. இப்போ இது வந்து hundred percent pure copper coil with digital டிஸ்பிளேயோட வந்திருக்கும். நான் நார்மல் ஏசியில் வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் டிஸ்பிளே வரலாம். உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேயோட இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவும் இருக்கும். நெக்ஸ்ட் அதர் கம்பெனி பார்க்கலாம். நெக்ஸ்ட் அடுத்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா வாங்க இப்போ நம்ம நெக்ஸ்ட் மாடல் கம்பெனி பார்க்கலாம். நெக்ஸ்ட் கம்பெனினா நம்மகிட்ட ஹிட்டாச்சி ரெடியாக இருக்குது. ஹிட்டாச்சியில் one ton normal A C plus inverter A C. இப்போ இன்வெர்டர் ஏசியில் நிறைய ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் ப்ரைஸ் நார்மலாக போய்கிட்டு இருக்கு ரேட்டு. ஹையர் பார்க்குறோம் எங்களுக்கு. இப்போ ரூம் கெப்பாசிட்டி பத்துக்கு பத்து ஒரு ரூம் கெப்பாசிட்டினா ஒன் டன் ஓகே கரெக்டாக இருக்கும். சப்போஸ் ரூம் சைஸ் பிக்காக இருந்ததுன்னா அதுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பார்த்துக்கலாம். இப்போ நான் இன்வெர்டர் ஏசி, இன்வெர்டர் ஏசி ரெண்டு டைப் வந்துட்டு இருக்கு. சில பேருக்கு இன்வெர்டர் ஏசி பிடிக்கும், சில பேருக்கு நான் இன்வெர்டர் ஏசி பிடிக்கும். நம்மகிட்ட ரெண்டுமே ஸ்டாக் ரெடியாக இருக்கு. இப்போ ஆஃபரும் போய்கிட்டு இருக்கு உங்களுக்கு. இப்போ நான் நார்மல் ஏசி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டென் பை டென் ரூமுக்குங்கிறது ஒரு டன் கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு சேல் ரேட் பார்த்தீங்கன்னா twenty nine thousand five hundred rupees போய்கிட்டு இருக்கு. அதே ஒன்றரை டன் எடுத்துக்கிட்டீங்க, ரூம் சைஸ் பெருசாக இருக்குது, ஒன்றரை வேணும், லோ பட்ஜெட் கேட்டகரி அப்படின்னா இப்போ நம்ம ஹையரில் வந்து பார்த்தீங்கன்னா thirty one thousand five hundred rupees போய்கிட்டு இருக்கு. இப்போ நான் இன்வெர்டர் ஏசி. சப்போஸ் உங்களுக்கு இன்வெர்டர் ஏசி எனக்கு கொஞ்சம் லோ பட்ஜெட் கேட்டகரியில் வேணும்னா ஒன் டன்லேயே இருக்குது. ஒன் டன்ல இப்போ எடுத்தீங்கன்னா தேர்ட்டி டூ தௌசண்ட் வரும் ப்ரைஸ். ஒன் பாயிண்ட் ஃபைவ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி செவன் ஃபைவ் ஹண்ட்ரட். இது இன்வெர்டர் ஏசியில் ஃபோர் ஸ்டார் ரேட்டிங்னு இப்போ புதுசாக வந்துருக்குது. நார்மல் லான்ச்சிங்கில் த்ரீ ஸ்டார் இருந்து இப்போ ஃபோர் ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் வந்துகிட்டே இருக்குது. இப்போ நியூ வெர்ஷன் மாடலாக ஃபோர் ஸ்டார் நம்மகிட்ட ரெடியாக இருக்குது. அதோடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி செவன் ஃபைவ் ஹண்ட்ரட் போய்கிட்டு இருக்கு. இன்வெர்டரில் பட்ஜெட் கம்மி உங்களுக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸ்ட்ரா நிறைய ஃபீச்சர்ஸ். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நார்மலாக எல்லா ஏசியுமே கேட்டகரியில் வந்து இன்வெர்டர் ஏசினா பவர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நார்மல் ஏசிக்கும் இன்வெர்டர் ஏசிக்கும் சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு பவர் சேவிங் நல்லா மோ வேலை செய்யும். பவர் சேவிங்காக இருந்ததுன்னா உங்களுக்கு கரண்ட் பில் கொஞ்சம் மிச்சமாகும். ப்ளஸ் ஃபாஸ்ட் கூலிங். நார்மல் எல்லா ஏசியுமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரி தான் கூலிங்கு. ஆனால் இது வந்து கொஞ்சம் ஸ்பீட் வந்துங்களா உங்களுக்கு டைமிங் ஸ்டேஜ் நார்மலாக எல்லா ஏசிலையும் ஒரு டூ மினிட் டூ மினிட்ல ஸ்டார்ட் ஆகும் கம்ப்ரஸர்னா இதுக்கு உங்களுக்கு டென் செகண்ட்ல ஸ்டார்ட் ஆகிடும். அந்த ஏசி இப்போ லேட்டஸ்ட் உங்களுக்கு. இதில் கொஞ்சம் ஃபீச்சர்ஸ்லாம் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டிஸ் இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சார் நம்ம நெக்ஸ்ட் அடுத்த கம்பெனி பார்க்கலாம். டை ஓகே, இப்போ டைக்கின் ஏசிக்கு பார்க்குறோம்.
அப்படி சொல்லுங்கள்.
One point five ton normal A C, non inverter A C தான் இது. சேல் ரேட்டு இப்போ ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. இது நார்மல் சேல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thirty one thousand five hundred rupees rate. இப்போ சேம் இதே கேட்டகரியில் டைக்கினா எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன் ரெடியாக இருக்குது. ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் inverter A C thirty seven price. இது நார்மல் இது எப்போவுமே சேல் பண்ணுற ரேட்டு. இப்போ ப்ளஸ் இன்வெர்டர் ஏசி சேம் அதே கேட்டகரியில் ஒன் டன் இன்வெர்டர் ஏசி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ தௌசண்ட் ப்ரைஸ். இது டைக்கினுடைய இது டைக்கில் மாடல் கொஞ்சம் லுக்காகவே இருக்கும், வித் இன் டிஸ்பிளே மாடல் நல்லா நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் அதர் கம்பெனி, அடுத்த கம்பெனிக்கு போகலாம் நம்ம. பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பேனாசோனிக் இருக்கு. பேனாசோனிக் சேம் அதே இப்போ அதே சேம் கேட்டகரி தான். இதுலேயும் ஒரு டன் ப்ளஸ் ஒன்றரை டன் ரெண்டுலையுமே வருது. இன்வெர்டர் ஏசி எடுத்துக்கிட்டிங்கன்னா starting sorry non inverter A C எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் உங்களுக்கு டுவெண்ட்டி நைன் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். பேனாசோனிக் டுவெண்ட்டி நைன். இப்போ ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி செவன்லேயே கொடுத்துட்றோம் உங்களுக்கு. அதில் ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் இன்வெர்டர் ஏசி அதே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு தேர்ட்டி செவன் வரும் ப்ரைஸ் இது one point five ton three star rating. Next அதில் இன்வெர்டர் AC. Inverter AC எடுத்தீங்கன்னா சேம் த்ரீ ஸ்டார் ரேட்டிங்க, ஒரு ஃபார்ட்டி டூ தௌசண்ட் வரும் ப்ரைஸ். இப்போ ஆஃபர் ப்ரைஸாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் சாரி தேர்ட்டி எயிட்டில் உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு.